தங்காலை நெட்டோல்பிட்டிய வெலிவென்ன பகுதியில் உள்ள காணியிலிருந்து ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் ரசாயன பொருட்கள் கடந்த 7ஆம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டன. 119 போலீஸ் அவசர அழைப்பு இலக்கத்திற்கு கிடைத்த தகவலை அடுத்து இந்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. தங்காலை வாட்டிகல வெலிவென்ன குறுக்கு வீதியிலிருந்து பிரதான வீதிக்கு சுமார் 200 மீட்டர் தூரத்தில் உள்ள கடற்படைக்கு சொந்தமான காணியில் இந்த ரசாயனங்கள் கொட்டப்பட்டுள்ளன. அத்துடன் கந்தான பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் என சந்தேகிக்கப்படும் ரசாயன பொருட்களும் விரிவாக ஆராயப்பட்டு வருவதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. இதற்கான இறுதி அறிக்கையும் அடுத்த வாரம் வெளியிடப்படும் என சபை கூறியுள்ளது. ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுவதாக கூறப்படும் ரசாயன பொருட்கள் தங்காலை, கந்தான மற்றும் மித்தேனிய பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டன. தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பக்கோ சமான் என்ற திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளிடம் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளில் கண்டறியப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் குறித்த ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்டன. கடந்த 5ஆம் திகதி மித்தெனிய தூரகுலையாய பகுதியில் உள்ள காணியொன்றில் புதைக்கப்பட்டிருந்த குறித்த ரசாயன பொருட்கள் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட ஆய்வுகளுக்கமை 20 மாதிரிகளில் 17 மாதிரிகள் மெத்தம்பெட்டமைன் என அழைக்கப்படும் ஐஸ் போதைப் பொருள் உள்ளதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை உறுதிப்படுத்தியது. மித்தெனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்கள் அடங்கிய கொள்கலனை விடுவித்த சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. இது தொடர்பில் போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியகத்தின் பொறுப்பதிகாரி, பணிப்பாளர் உள்ளிட்ட உத்தியோகத்தர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். கொள்கலன்களில் பெறப்பட்ட மாதிரிகள் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தினர் மற்றும் சுங்க ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னரே விடுவிக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கொள்கலன்களில் பெறப்பட்ட மாதிரிகள் சுங்க ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் சந்தேகத்துக்கிடமான பொருட்கள் காணப்படவில்லை என்று சுங்க திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சுங்க திணைக்களத்தின் அறிவிப்புக்கு இணங்கவே குறித்த கொள்கலன்களை விடுவிக்க எவ்வித தடைகளும் இல்லை என போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தினர் எழுத்து மூலமாக தெரிவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தினர் தங்களது பரிசோதனை கருவிகளை கொண்டு குறித்த கொள்கலன்களில் காணப்பட்ட மாதிரிகளை பரிசோதனைக்குட்படுத்தவில்லை என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை வலிகமவில் மோல்டோவா பிரஜை ஒருவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருள் மெஃப்ட்ரோன் எனும் அபாயகரமான விஷப்போதைப் பொருள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான இறுதி அறிக்கை வலிகம போலீசாரிடம் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.